ஹே டேஸ் எல்லாருக்கும் வணக்கம், welcome back to my channel. நான் உங்கள் சரவணா, இது Pollachi Saravana. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒர்க்குக்கு வந்துட்டேன். இந்த காய் தான் நாங்கள் உரிக்கணும். நானும் பார்த்தீங்கன்னா மோகன் ரெண்டு பேர் தான் வந்து உரிக்க வந்திருக்கோம். மோகன் பின்னாடி வந்துட்டுருக்கான், நான் முன்னாடி வந்துட்டேன். அப்புறம் வந்து வசி நாட்ட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வசி போட்டேன். இங்கே ஃபுல்லாகவே கல்லுகளாக இருக்குது. எப்படி எந்த அளவுக்கு கல்லுகளாக இருக்கான்னு நீங்களே பாருங்கள். சத்தம் கேட்குங்களா? இதுக்கு மாதிரி இறங்காது. இது பார்த்தீங்கன்னா குழியை கொஞ்சம் மாற்றி போடணும்னா பக்கத்தில் இங்கே இங்கே இறக்கி பார்க்கலாம். இந்த இடத்துல வசி இறக்கியாச்சு. இங்கே ஒரு அளவுக்கு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா காய் கொஞ்சம் பெருசாக இருக்குங்கிறது பார்த்தீங்கன்னா வசி கீழே இறக்கியிருக்கேன். ஓகே, இப்போ நம்ம காய் உரிச்சு பார்க்கலாம். வசி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆட்டம் ஆடுது. இதுக்கு மண் போடலாம். மண் இங்கே எடுத்துகிட்டு வந்து மண் போடணும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணணும். ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகேங்க, இப்போ ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி வச்சு நம்ம வந்து வசிக்கு மண்ணை போட்டு நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, இப்போ மண் எடுத்தாச்சு. மண் போய் வசிக்கு போடலாம். மட்டை மேலே நடந்து போகிறது கொஞ்சம் டேஞ்சராக தான் இருக்குது, கொஞ்சம் ஆபத்தாக கூட இருக்குது. ஓகே, மண் போடலாம். ஓகே, மண் போட்டாச்சு. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் மண் மண் கீழே இறங்கணும். அதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம பசி கொஞ்சம் ஆட்டி விடுவோம். மேலே இருக்க காய் பிடிங்கிக்கலாம். அப்போ தான் வந்து கீழே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக செட் ஆகும். மறுபடி கொஞ்சம் மண் போட்டுக்கலாம். மறுபடி கொஞ்சம் ஆட்டலாம். ஓகே, என்ன பார்த்திங்கன்னா நம்ம உரிக்க உரிக்க ஆரம்பிக்கலாம். இந்த வசி குத்தி இருந்த காயை எடுத்து மேலே போட்டுக்கணும். அது ஏமாந்த பார்த்திங்கன்னா கை குத்திரும். அது எந்த காயின்னு தெரியலையே. சரி, அது வந்து எடுத்துக்கலாம். அப்படியே உரிக்க ஆரம்பிக்கலாம்.
நூறு காய் பக்கம் பார்த்தீங்கன்னா எண்ணெய் உரிக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே இருந்த காயெல்லாம் ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா பாதி பாதி உரிச்சிட்டேன். பார்த்தீங்கன்னா எவ்வளோ காய் உரிச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு காய் பக்கம் உரிச்சிட்டேன். எனக்குமே ஃபுல்லாக உரிக்கணும்னு நம்ம மோகன் பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டுருக்கான். காயெல்லாம் வசி இறங்க மாட்டேங்குது. முன்னாடி பிடிங்கி போடலான்னா வசி இறங்க மாட்டேங்குது. இந்த காயெல்லாம் சூட்டி இந்த ரெண்டு சைடு காய் சூட்டி போட்டு நின்றுட்டா கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். சரி அதை பண்ணுவோம். மணி பார்த்தீங்கன்னா எட்டரையாச்சு. நம்ம தம்பி மோகன் வந்துட்டான். அவனுக்கு வசி இறங்கலை. பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நானூறு காய் பக்கம் உரிச்சிருப்போம்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட் பார்த்தீங்கன்னா இங்கே போட்டிருந்தேன். மறுபடியும் பிடிங்கி முன்னாடி போட்டேன், இங்கேயும் இறங்கலை. தம்பிக்கும் வந்து இறங்க மாட்டேங்குது. ஃபுல்லாக கல்லுகளாக இருக்குது. தோசை முன்னாடி வேறு பக்கம் போகணும். கொஞ்சம் பார்த்தீங்கன்னா வசி பிடுங்கி போட்டனால அதனால் பார்த்தீங்கன்னா மண் போடலான்னு மறுபடியும் மண் எடுத்துகிட்டு வந்தால் அது ஆட்டம் ஆடுது. வசி ஒரு செட் ஆகலை. இப்போ பார்த்தீங்கன்னா உரிச்சோம்னா ஆளுக்கு ஒரு நானூறு நானூறு காய் வரும். ஒரு ஒரு மணி நேரத்தை ஒன்றரை மணி நேரத்து வேலை தான் இருக்கும். அதனால் இது வருஷம் முன்னாடி வேறு பக்கம் போகணும். இன்றைக்கி ஓரளவுக்கு வேலை செஞ்சால் தான் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா வேலையில் வீடியோ உங்களுக்கே தெரியும், வீடியோ சரியாக வராமல் இருக்குது. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா வேலையே சுத்தமாக இல்லை. அதனால தான் வீடியோ வர்றதில்லை. வேலையே இருந்தாலும் அளவாக தான் இருக்குது. அப்போ நம்ம வீடியோ எடுத்துகிட்டு வந்தோம்னா சரியாக வேலை செய்ய முடியாது. அதனால தான் பார்த்தீங்கன்னா வீடியோ சரியாக வர்றதில்ல. சரி மண் போட்டோம், அதை அப்படியே உரிக்க ஆரம்பிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒம்பது நாற்பத்தி ஒம்பது ஐம்பத்தி நாலு ஆச்சுங்க. பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ஐம்பது காய் தான் இருக்கும். உரிச்சா முடிஞ்சு இங்கேயே உரிச்சிட்டு சாப்பிட்டு போகலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணியிருக்கோம். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உரிச்சு முடிச்சாச்சுங்க. இப்போ வந்து காய் எண்ணுறது தான் பாக்கி. இந்த காய் எண்ணி விட்டு பார்த்தீங்கன்னா மறுபடி இன்னொரு பக்கம் போகணும். ஃபோன் பண்ணி கேட்டுட்டு தான் போகணும், எப்படின்னு தெரில. அங்கே போய் பார்த்தா தான் தெரியும் காய் இருக்கா இல்லையான்னு. பார்த்தீங்கன்னா இந்த காயில் ஃபுல்லாக எண்ணி மட்டை போட்டு முடியாச்சு. போய் நாங்கள் சாப்பிடணும். சாப்பிட்டு வந்து அப்புறம் வேறு இடத்துக்கு போகணும். அங்கே போய் நாங்கள் வீடியோ கண்டினியூ பண்ணுறோம். அதிர்ஷ்டம் பார்த்தீங்கன்னா வேறு பக்கம் வந்துட்டோம். வந்தோன்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இங்கே காய் ஆல்ரெடி உரிச்சிட்டு இருந்தாங்க ஆளுங்க. அப்படி உரிக்கும்போது பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து வசி போட்டு நானும் என் மோகன் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா வசி போட்டு உரிக்க ஆரம்பித்தோம். ஆளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நூறு நூற்றம்பது காய் அந்த மாதிரி தான் கிடச்சிது. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கேயும் காய் உரிச்சு முடிஞ்சாச்சுங்க. உரிச்சிட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் வேலை. அடிச்சு காட்டினா பாருங்க, வேலை முடிச்சு உட்காந்துருக்கோம் வந்தோம். நம்ம உரியாளர் ஒருத்தர் வண்டியில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கிக்கர் கீழே வந்துட்டு எவ்வளோ டெக்னிக்கலாக யோசிச்சிருக்காங்கன்னு பாருங்கள். கிக்கர் அடித்தா ஆட்டோமேட்டிக்காக மேலே வர்ற மாதிரி.
ஐயோ,
கியரில் இருக்குன்னு நினைக்கிறேன்.
இது இது ராடுவே காணோம். பிரேக்குங்க. ஆமாம், எங்கெங்கெல்லாம் எடுத்து விடாத. ஆமாம்,
வண்டியே
வண்டி ஓடு, வண்டி ஸ்டார்ட் ஆகும்.
அடிண்ணா அடிண்ணா இப்போ அடிண்ணா.
இன்னும் கியரில் தான் இருக்கு.
கீர் இருக்குதா வண்டிக்கு?
ஸ்டா ஸ்டார்ட் பண்ணோம்னா ஒரு நிமிஷம் ஆயிரம் மணி வண்டி ஸ்டார்ட் பண்ணுறக்கே.
இன்னும் கியரில் நூற்று ஆ,
ஆ ஆ ஆ ஏதோ டெக்னிக்கல் ஃபால்ட்னால மிஸ்டேக் ஆயிடுச்சு. பார்த்தீங்களா எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு க்ரியேட்டிவாக வச்சுருக்காங்கன்னு பாருங்க. வில்லேஜ் விஞ்ஞானிங்கிற மாதிரி.
அது அப்படி எடுத்துட்டா போயிடுது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you thank you for வாட்சிங். Have a nice day.